அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முஃப்தி என்பவர் மட்டும்தான் மார்க்கம் சொல்ல வேண்டுமா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுவாக மக்களுக்கு ஏற்படக்கூடிய இஸ்லாமிய சந்தேகங்களுக்கு முஃப்தி பட்டம் பெற்றவர் மட்டும்தான் விளக்கம் சொல்ல வேண்டும். இன்னும் சொத்து சம்பந்தமாக, குடும்ப பிரச்சனைகள் சம்பந்தமாக எழுத்துப்பூர்வமாக கொடுப்பதற்கு, அதாவது ஃபத்வா என்று சொல்லக்கூடிய எழுத்துப்பூர்வமான மார்க்க தீர்ப்பு கொடுப்பதற்கு முஃப்திமார்களுக்கு மட்டும்தான் அனுமதியும் அதிகாரமும் இருக்கிறது என்ற நிலை இஸ்லாமிய சமூக மக்களிடையே இருக்கிறது. ஒருவர் ஆலிம் பட்டம் பெற்றவராக இருப்பார். நாம் எந்த சந்தேகத்திற்கு பதில் கேட்கிறோமோ அது அவருக்கு தெரியும். ஆனாலும் அவர் சொல்லுவார், நாங்கள் வாய் வழியாக சொல்லுவோம், நீங்கள் எழுத்துப்பூர்வமாக மார்க்க தீர்ப்பாக வேண்டும் என்று சொன்னால் முஃப்தி பட்டம் பெற்றவர்களையே அணுகுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையையும் பல அறிஞர்களிடத்திலே பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறதே, இதை மார்க்கம் அனுமதித்திருக்கிறதா, அங்கீகரித்திருக்கிறதா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒரு விஷயத்தை இஸ்லாம் சொல்லித் தரவில்லை. முஃப்தி பட்டம் பெற்றவர்கள் மட்டும்தான் மார்க்கம் சொல்ல வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதல் அல்ல. யார் அந்த சம்பந்தப்பட்ட செய்தியின் விளக்கத்தை பெற்றிருக்கிறாரோ, அதற்குரிய அறிவை பெற்றிருக்கிறாரோ, அவர் அதற்குரிய பதிலை சொல்லலாம். இதுதான் இஸ்லாமிய வழிகாட்டுதல். திருக்குரானில் அல்லாஹ் பேசும் பொழுது ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன், உங்களுக்கு தெரியாததை தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் நமக்கு எதை பற்றிய விளக்கம் தேவையோ அதை பற்றிய அறிவு யாருக்கு இருக்கிறதோ அவர் அதற்குரிய பதிலை சொல்லலாமே தவிர முஃப்தி பட்டம் பெற்றவர் மட்டும்தான் மார்க்க விளக்கம் சொல்ல வேண்டும் என்பது குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல. மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து நீங்கள் ஒரு செய்தியை பெற்றிருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுவது உங்கள் மீது கடமை என்கிற அளவிற்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ஒன்று எனக்கு தெரிந்திருந்தாலும் நான் அதை மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு தகுதியானவன் என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய விளக்கம். எனவே முஃப்தி பட்டம் பெற்றவர் மட்டும்தான் மார்க்கத்தை சொல்ல வேண்டும், மார்க்க தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதல் அல்ல. எந்த செய்தியை பற்றிய அறிவு யாருக்கு தெளிவாக இருக்கிறதோ அவர் அதை மக்களுக்கு தாராளமாக சொல்லலாம் என்பதுதான் இஸ்லாமிய வழிகாட்டுதல். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.